அனைவருக்கும் வணக்கம் என் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய வரலாறு இருக்குங்க. ஆமாங்க, அதை பற்றி நம்ம போக போக பார்த்துட்டே இருக்கலாம். இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்துலேருந்து ரொம்பவும் பக்கத்தில் தாங்க. திருவெண்ணெய்நல்லூர் போகிற வழியில் அரசூர் தாண்டினோடனே பக்கத்தில் தாங்க இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா, இங்கே விழுப்புரத்துலேருந்து வரலாம், பண்ருட்டிலேருந்தும் வரலாங்க. ஏன்னு கேட்டால் ரெண்டுமே கனெக்ட் ஆகிற இடம் திரு அரசூர். அந்த அரசூருக்குள்ளே திருவெண்ணெய்நல்லூர் போகிற வழியில் தாங்க இந்த ஊர் இருக்குது. திருமுண்டீச்சரம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. ஏன் இந்த பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் இருக்க இடமும் அதே தாங்க, திருமுண்டீச்சர கோவில் தாங்க சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது எப்பயுமே எல்லா கோவில்லையுமே சிவபெருமானுக்கு முன்னாடி ரெண்டு காவலர்கள் இருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம், ரெண்டு பெரிய காவலர்கள் இருப்பாங்க. அவங்கள பற்றி தாங்க இது, அவங்கள பற்றி வரலாறு தாங்க இது. அவங்க பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திண்டி முண்டி அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல தான் வந்து சிவபெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இங்கே வந்து திருமுண்டீஸ்வரன் அப்படின்ற ஒரு இந்த ஊருக்கு பேரும் இந்த கோவிலுக்கும் அதே பேர் இருக்குங்க. இந்த கோவில் எவ்வளோ பழசுன்னு பார்த்தீங்கன்னா, தேவார பாடல்கள் பெற்ற தலம்னு கருதப்படுதுங்க. ஆமாங்க, திருநாவுக்கரசர் அப்பர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவரோட பாடல்கள் தேவார பாடல்கள் பாட பாடப்பட்ட இடமும் இதுதாங்க. இந்த கோவிலில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையான சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதுங்க. முக்கியமாக மாதம் மாதம் இங்கே நடக்கிற பிரதோஷம் பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக நடத்துகிறாங்க. ஆமாங்க, நாங்கள் கேட்ட வரையும் பார்த்திங்கன்னா எல்லா கோவிலையுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த கோவில் இன்னும் கொஞ்சம் நல்லா அற்புதமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த கோவிலில் ரொம்ப மிகவும் பழமையான வரலாறாக சொல்லப்படுற அந்த காவலர்கள் இரண்டு பேர் வழிபட்ட இடமா இருக்கிறதுனால எப்பொழுதுமே இங்கே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், நமக்கு ஒரு மன நிறைவான இடமும் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு துணையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அப்படின்னு இங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. இந்த கோவில் தென்பெண்ணை ஆற்று பக்கத்துலேயே இருக்குங்க. கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் இந்த கோவில் பக்கத்தில் ஒரு கிராமத்து பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் ரொம்பவும் அழகாக அதே சமயம் ரொம்பவும் பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாங்கள் போன இடம் போன நேரம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம், அதுவும் சனிக்கிழமை. சனிக்கிழமை ஈவினிங் டைமில் இந்த கோவிலில் பெருசாக அதிகமாக யாருமே வரலைங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் நேரம் உக்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வெல் க்ளீனாக இருக்குது, ரொம்ப சுத்தமாக இருக்காங்க. பார்த்துக்கிறதுக்கு நிறைய ஆளுங்களும் உள்ளே இருக்காங்க. வேணும்னா நமக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கல்லால் செதுக்கப்பட்ட சில சிலைகளும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கோவிலை சுற்றி இருக்க ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அது இது பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற போல் ஒவ்வொரு கல்லுலேயும் ஒரு சில பழைய காலத்து குறியீடுகளும் வரலாற்று படிவங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எழுதிருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த கல் ஃபுல்லாமே ஃபுல்லாமே அந்த படிவங்கள் மட்டும்தாங்க இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த கோவில் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஃபேமிலியோடு உள்ளே வந்தோம்னா இந்த ஈவினிங் நான் இப்போ வந்தேன், ஃப்ரெண்ட்ஸு கூட தான் உள்ளே வந்தேன். ஆனால் இட்ஸ் பீஸுங்க. அப்படியே உள்ளே வந்தோம்னா வச்சுக்கோங்க, என்றைக்குமே சிவன் கோயிலுக்கு போனாலும் நமக்கு ஒரு மனசில் நம்மளுக்கு வந்து பீஸுன்ற ஒரு எண்ணம் வரும். அந்த அமைதின்றது நமக்குள்ளே வரும், நம்ம தானாகவே வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சிவன் கோவிலில் மட்டும்தாங்க அந்த நிம்மதி கிடைக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த கோயில் வந்தேங்க, உள்ளே போனோம், நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே இருக்க இடமும் சுற்றி இருக்க அமைதியான சூழ்நிலையும் நம்ம வந்து மனசில் இன்னும் இந்த கோவில் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை உண்டாச்சுங்க. உண்மையாலுமேங்க இங்கே இருக்கிற அந்த கோவிலோட சுற்றி இருக்க சோறு அப்படியே சுவர் எழுப்பியிருக்காங்க. அப்படியே அந்த உள்ளே இருக்க கல்லை ஒன்று ஒன்றா பார்க்கும்போது அந்த சிற்பங்கள் அந் அப்படியே பார்க்க பார்க்க ஒரு மன நிம்மதி ஏற்படுதுங்க. இந்த இந்த கோவில் நான் பார்த்ததுலேயே இந்த கோவில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பிடிச்சிருந்ததோட என் மனசளவில் I feel பெட்டர்னு சொல்லாங்க. நான் வந்து நிறைய கஷ்டங்களோட வந்தேன், ஆனால் I feel better அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க இந்த கோவில் பார்க்குறதுக்கு. அது என்னவோ தெரில, எனக்கு இந்த கோவில் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதுக்கப்புறம் திருவெண்ணெய்நல்லூருக்குள்ளே ஒரு கோவில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அங்கே போகவே இல்லை. நம்ம அடுத்த வாரம் போய்க்கலாம்னு சொன்னதால். ஆனால் இந்த கோவிலே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டாங்க நாங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கோவிலில். அப்படியே அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமான் அவரை பார்த்ததுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அம்பாள் இருக்காங்க. அவங்கள கும்பிட்டு அடுத்தது அங்கேருந்து இப்படி வெளியே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்தேங்க. அந்த மன நிம்மதி ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. முடிஞ்சால் உங்களால் இந்த கோவிலுக்கு வர முடிஞ்சுதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ரொம்ப பழமையான கோவிலுங்க. இந்த மாதிரி ஒரு சில பழமையான விஷயங்கள் எங்களோட என்னோடய விளாக்லேயும் சரி, இந்த மாதிரி யூடியூப் சேனல் உங்களுக்கு போடுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த இடத்துக்கு போய் பார்க்குறோம். எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா நண்பர்களே? நாங்கள் அடுத்த வீடியோவில் இதுக்கு அடுத்து இருக்கிற அடுத்த சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். அது ரொம்பவும் இதோட இன்னும் பழைய காலத்து கோவில்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போகிறோம். போயிட்டு அதை அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் நண்பர்களே. ரொம்ப நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.